Hi friends, welcome to Sandhya cooking channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான பாயச ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மூலியமா வெரைட்டியான பாயச ரெசிபி எல்லாம் அப்லோட் பண்ணிருக்கேங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ வந்து ரொம்பவே ஹெல்த்தியான பாயசம் வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. ஒரு கேரட்டை அதுக்கு நான் இது போல நான் சின்ன சின்ன பீஸுகளா துருவி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். நம்ம எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம பாயசம் செய்யறதுக்காக ஒரு பவுல் ஒண்ணு வச்சுக்கிட்டேங்க. இப்ப நைலான் ஜவ்வரிசி நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப ஜவ்வரிசியை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப வந்து நம்ம பாயசம் வந்து ஒரு மூணு பேர் அளவுக்கு நான் செய்யறேங்க. இப்ப அதுக்கு தகுந்த போல நான் அளவு எடுத்துக்கிட்டேன். மூணு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேங்க. இப்ப வந்து நம்ம தண்ணி சேர்த்து இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்ப ஜவ்வரிசி முங்குற அளவுக்கு எடுத்துக்கலாம். நைலான் ஜவ்வரிசின்றதுனால கொஞ்சம் நான் எக்ஸ்ட்ராவா தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அப்பதான் நல்லா வந்து வெந்து வரும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்ப நல்லா வந்து ஜவ்வரிசி நல்லா கொதிச்சு நல்லா வெந்து வரட்டுங்க. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இன்னொரு சைடு வந்து ஜவ்வரிசி நல்லா வெந்து வரட்டுங்க. இப்போ ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கலாங்க. இப்ப இந்த டீஸ்பூனால நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நெய் வந்து நல்லா மெல்ட் ஆயிட்டு வரட்டும். நெய் நல்லா மெல்ட் ஆயிட்டு வந்துடுச்சுங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு திராட்சை பழம் வந்து சேர்த்துக்கலாங்க. கிறிஸ்மஸ் பழம் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. பாருங்க, நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்ப நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். மாத்திக்கிட்டு இதே நெய்யில வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க கேரட்டை இதோட நம்ம சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இந்த கேரட் வந்து டக்குன்னு நல்லாவே வதங்கி வந்துடும். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிட்டு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. கேரட் வந்து நல்லா வந்து பச்சை வாடை போற வரைக்கும் வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, முன்ன இருந்த கலருக்கும் இப்போதைக்கும் உங்களுக்கு நல்லாவே வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கிட்டோம்.
இப்ப இது கூடவே நம்ம ஜவ்வரிசி வந்து இன்னொரு சைடு வந்து வேக வச்சு வச்சிருந்தோங்க. இந்த அளவுக்கு வெந்து வந்திருந்தாவே போதுமானது. ஒரு பாதி அளவுக்கு வெந்து வந்தா கரெக்டா இருக்கும். இதோட நம்ம சேர்த்துக்கலாங்க. முழுமையா வந்து ஜவ்வரிசி வெந்து வரக்கூடாதுங்க. ஒரு முக்கால் ஸ்டேஜுக்கு வெந்து வந்தாவே போதுமானது. இப்ப இதோட சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். ஜவ்வரிசியும் கேரட்டும் முழுமையா நல்லா வெந்து வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க ஜவ்வரிசி வந்து நல்லா கேரட்டோட நல்லா வந்து மிங்கிள் ஆயிட்டு வந்துடுச்சு. பாருங்க, பார்க்கும் போதே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். பாருங்க, இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்க போறேன். பால் வந்து எப்பவுமே சூடா இருக்கிற போது சேர்த்துக்கூடாதுங்க. காய்ச்சி ஆற வச்ச பால், திக்கான பால் வந்து எடுத்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். பால் சேர்த்துட்டு நல்லா வந்து இது போல மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப இது கூடவே நம்ம சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இருநூறு கிராம் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்க போறேன். இது வந்து இருநூத்தி ஐம்பது எம்எல் உள்ள பவுலுங்க. அதனால வந்து இருநூறு கிராம் அளவுக்கு நான் சேர்த்துக்க போறேன். வந்து நீங்க நல்லா வந்து தித்திப்பு சாப்பிடுவீங்கன்னா அதுக்கு தகுந்த போல நீங்க வந்து சர்க்கரையுடைய அளவு வந்து கூட்டவோ குறைக்கவோ செய்துக்குங்க. நான் சேர்த்திருக்க சர்க்கரை வந்து கரெக்டா இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரும்போது இன்னுமே வந்து பாயசம் வந்து நல்லா இலகி வரும். பாருங்க, பால் வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காயும் சுக்கும் சேர்த்து நான் வந்து பொடி பண்ணி வச்சிருக்கேங்க. அதை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். விரும்புனா வந்து எப்பவுமே நீங்க வந்து ஏலக்காய் பொடி மட்டும் சேர்த்தாதீங்க, அதோட சுக்கும் சேர்த்து நீங்க ஒரு முறை சமைச்சு பாருங்க, ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். சேர்த்துட்டு இப்ப நம்ம அதிக நேரம் வந்து கொதிக்க விடக்கூடாது. எல்லாமே நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்க பாதாமும் திராட்சையும் இதோட வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அவ்வளவுதாங்க, சூப்பரான ஹெல்த்தியான கேரட் பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல நீங்க செய்து கொடுங்க. செய்து கொடுத்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. சுட சுட கேரட் பாயாசம் ரெடி.
ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. ரொம்பவே அருமையான டேஸ்ட்ல வந்து நம்ம ஈஸியான மெத்தட்ல எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். அருமையான இந்த பாயச ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.